ஐயா எம்கேஆர், உன் பொண்டாட்டி நேற்று பரமக்குடி சந்தையில் இளைய வடியாவை பார்த்தேன், இளைய வடியாவை பார்த்தோம்ன்றாங்க.
இளைய
இளைய வடியா இவ உங்க அக்கா பருத்தி தேவடியா.
அதனால பருத்தி தேவடியா
பஞ்சு மாதிரி இருக்குல்ல, அதனால.
கனியெல்லாம் கை தட்டிட்டு இருக்கிறாங்க. ஏய் உனக்கெல்லாம் உங்களுக்கு
மச்சான் அப்போனா டெய்லி பருத்தி எடுப்பீங்களா மச்சான்?
நீ இங்க எதுக்குடி வந்த?
இங்கே புடுங்கிறதுக்கு
என்னத்த புடுங்குற? இது யாருடி?
நான் போயிடுறேன். நீ
இது யாரு?
நான் போயிடுறேன். நீ ஆள் முரட்டாளா இருக்க, தூக்கி போட்டு அடுத்தாலும் அடிப்படி. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையே எனக்கு வேணாம்.
இங்க வா. நான் பாரு என் புருஷன்
கவுத்தி விட்டுருவான் போலையாடா. அவனுக்கு ஒரு அறை இருக்கு, சொல்லாதேடா. என் வருங்கால என் பொண்டாட்டி வரப்போகுது, இந்த பெரும்பச்சேரி பொம்பளை பூரா வாயடைச்சி நிற்கணும் அழகுல.
மச்சான் என் தங்கச்சி வந்துருச்சு.
இல்லை தங்கச்சியை கொண்டு வரையா இல்லை புளியை இது பண்ணி கொண்டு வரையா? ஏன் மச்சான் இந்த வேக்கூர் காலை எங்கனையே பார்த்துருக்கனே.
மச்சான் கனவு கனவு கண்டிருப்பியாங்க, அது இல்லை, அது வேற.
எந்த இல்லை பொண்ணு வாக்க பொண்ணு கொண்டு வரையா இல்லை பிரேதத்தை அறுக்கிறதுக்கு மார்ச்சரிக்கு வண்டி கொண்டு வரையான்னு தெரியலடா. என்னடா அது?
உங்களை பார்த்து வெக்கப்படுதுங்க
அப்படியா? கொஞ்சம் அரை கிலோ கம்மி பண்ண சொல்லுங்க. இந்த கெந்திர காலை எங்கனையே பார்த்துருக்கேன்.
மச்சான்.
தங்கச்சி கொஞ்சம் வயசாக கலெக்டர் முடியாடா, மண்டை பொட்டை வரைஞ்சி போய் கிடக்காடா. என்னடா என் தாலியாக இருக்க போறியாடா?
இல்லை மச்சான், பியூட்டி பார்லரில் போய் டை அடிச்சிருக்கு என் தங்கச்சி.
அப்போ நீ கையடிக்க வேண்டியதானே? இல்லை கையடிச்சு கூப்பிட வேண்டியதானே?
ஏ சிரிக்காதே,
அப்படி முத்து சிரிக்க முடியலன்னா வீட்டு நாடி போடா. ஏன்டா நீ வேற இந்நேரத்தில் 108 வர சொல்கிற மாதிரி. அது சிரிக்க முடியலையா? அது உங்கள் தங்கச்சி குரல் வளர்த்த நாள் லேசா நீர்க்கசிவா பார்க்க.
நல்லா பரிசோதனை பண்ணுங்க.
ஏன்டா நான் வெட்டரி டாக்டர்.
குரல் குரல் குரல்
ஏ இங்கிட்டு தூக்கி வைங்கடா. அவங்க பாவம் என்ன பெரிய தாள். எங்கள் அண்ணன் வேல்ராஜ் கேமராமேனு. அவங்க ஒரு இடத்துல ஊண்டுனா மறுநாள் பேத்தானே எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க எப்படி திருப்புவாங்க? ட்ராலியா? அன்னைக்கு ட்ரோனை விட்டுக்கிட்டு புளிய மரத்து மேலே விட்டுவன் ட்ரோனை இலைகளெல்லாம் ஒடிஞ்சு அது ரெக்க ஒடிஞ்சு அதை மறியும் போய் ஒட்டி வச்சு வைக்கிறோம். தங்கச்சி குரலில் இது பண்ண சொல்லுங்க. குரலை பார்க்கணும். நான் இதோட பரமக்குடி போகணும்.
பாடுமா?
போனா நான் பேச மாட்டேன்.
ஐயோ எனக்கே பயந்து வருது.
ஏன்னா தவளையை சுட்டு தின்றது மாதிரி ஒரு குரல்.
தங்கச்சி
என்னை ஒரு தடவை அவங்க வாயால அத்தான்னு கூப்பிட சொல்லுங்க.
அத்தான் கூப்பிடுமா?
அத்தான்.
என்னடா பணமட்ட நார உரிச்சது மாதிரி ஒரு தொண்டையா?
பனி அடிக்குதுங்க.
வாவான்பே
பூஜை உண்டு.
நீ புலங்கண்ணியா? என்ன கேட்ட கூட
சிரிக்க முடியல.
மெதுவா தந்தி அடிச்சானி ஓ மச்சான்
ஏன் மச்சானே மச்சானே
என் மச்சான் நிறைய.
ராத்திரியில் பாடும் பாட்டு
தூக்க தூக்க ஆசையாச்சு.
உம்பூரு சேனாகத்தான் போன ஜென்ம பூஜை வச்சு எல்லாம் உன்னால. ஏய் ராத்திரி
அண்ணே எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்லை அண்ணே.
ஏண்டா தங்கச்சி, ஏன்
ஏன்னா உனக்கு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லையா?
ஏண்டா இந்த மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்ச?
கிளிய வளர்த்து குரங்கு கையில கொடுக்க
ஏண்டா யாரு கிளி யாரு குரங்கு? மச்சான் மச்சான் வாங்க மச்சான்.
எனக்கு வேணாம் அண்ணே.
இல்லை என்னடா அது இருதலை பாம்பு ஓட்டுக்குள்ளே கோர்த்தது மாதிரி மண்டைங்க அதுங்க.
என்ன
மச்சான் மச்சான் உங்க
உங்க அண்ணனை அடிச்சுக்கிட்டு தெரிஞ்சா
தங்கச்சி எந்திரா.
போடா குந்தாணி.
என்ன தங்கச்சி அளவு சரியா வைக்கிறியேன்னு. காதோரம் சுருண்டம்
தொடர வலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது, கல்யாணம் முடியும் உள்ளெல்லாம்
ஏத்தா அந்த ஈர கரையாம்புத்த மூடுத்தா.
இந்தா தொட்டு கொடுத்துரியாத.
ஏன்
அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி தான்.
பிடிக்கலையா அமிர்தம்?
தங்கச்சி அமிர்து, அன்னை ஆசையை நிறைவேற்றுறா.
அண்ணே
ஏலே நீ பூரான பிடிச்சி நெஞ்சில் சாச்சது மாதிரியே இருக்குடா அது மண்டைங்க அதுங்க.
அண்ணே நான் உன்னை விட்டு நான் எப்படின்னு போறது?
அப்போ நான் வளகா போக்கு வானே.
தங்கச்சி
நீ எப்படின்னு நீ மட்டும் ஒத்தையில கட்டில படுத்து கிடப்ப?
அவர் சோஞ்சுக்கிட்டே இருப்பார்.
ஐயோ, கல்யாணத்துக்கு முன்னாடியே என் தங்கச்சி எப்படி கொடுமைப்படுத்துறானே.
உனக்கு உனக்கு பிடிக்கலன்னா நீ சொல்லிரு. நீ அதுக்காக நீ கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ கொல்ல பாக்குறியா?
என் கல்யாணத்துக்கு நீங்கள் 6 பேரும் யூடியூப் எடுத்துடணும்ப்பா.
கல்யாணத்துக்கு எடுக்க பாக்குறியா இல்லை கருமாரிக்கு எடுக்க சொல்றியா? வேணாம், உன் அப்படியெல்லாம் உன்ட்ட நான் போல பொழைச்சு ரஞ்சுதானே குஞ்சுதானே.
ரஞ்சிதா ரஞ்சிதா ரஞ்சிதா, பெண் மனசு ஆழமன்று சேச்சிபிக்குத்தான் தெரியும்.
ஆமா, அதை தானே ஓட்டி பார்க்கும்.
இப்படி ஒரு பொம்பளை யாராவது பெரும்பச்சரில் பார்த்துருக்கலாப்பா? இங்கே நான் பார்க்குற ஆம்பளைக்கு பூரா என்ன ஒமட்டுமே, கஞ்சி குடிச்சா ஒமட்டும்.
ஆம்பளைக்கு ஏன் ஓட்டுது?
இதை மூடுத்தா இது வேற TS 50 8 litre மாதிரி. ஆனால் தொப்புலே இல்லாத பொம்பளை என்னைக்கு மண்ணு மேவுன மாதிரி மேவி கிடக்கு.
இந்தா மரியாதையாக பேசிக்கிட்டு தெரியும். நான் இப்படியெல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு தெரியக்கூடாது. ஏய் முத்தண்ணே போயிரு நீ.
மூக்காயி
யாரு அது?
என் இளையதாரம் மூக்காயி.
மூக்காயா?
இந்த ரெண்டு ஒண்டாட்டியை நான் கட்டி எப்படி இருக்கேன்? என்னைய மாதிரி யோகாக்காரன் யாரும் கிடையாது. இது கிரு மாடு, இது கிடமாட்டு தொத்த பசு.
இவ யாரு?
இவன் என்ன அப்படி மொழு மொழுன்னு இருக்காளே?
ஏன்னா நீ எனக்கு இளைய தாரம். அதனால இந்த ஊர் உலகம் பெரும்பச்சேரி மட்டும் கிடையாது, எந்த ஊராக இருந்தாலும் இளைய தாரத்தை ஐயா எம்கேஆர் உன் பொண்டாட்டி நேற்று பரமக்குடி சந்தையில் இளைய வடியாவை பார்த்தேன், இளைய வடியாவை பார்த்தோம்ன்றாங்க.
இளைய
இளைய வடியா இவ தேவ உங்கள் அக்கா பருத்தி தேவடியா.
அது நான் பருத்தி தேவடியா?
பஞ்சு மாதிரி இருக்குல்ல, அதனால.
கனியெல்லாம் கை தட்டிட்டு இருக்கிறாங்க. ஏய் உனக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம்
மச்சான் அப்போனா டெய்லி பருத்தி எடுப்பீங்களா மச்சான்?
நீ இங்க எதுக்குடி வந்த?
இங்கே புடுங்கிறதுக்கு
என்னத்த புடுங்குற?
என்னடா
இது யாருடி?
நான் போயிடுறேன். நீ
இது யாரு?
நான் போயிடுறேன். நீ ஆள் முரட்டாளா இருக்க, தூக்கி போட்டு அடுத்தாலும் அடிப்படி. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையே எனக்கு வேணாம்.
இங்க வா. நான் பாரு என் புருஷனை பொத்தி பொத்தி வச்சிருந்தேனே.
நானும் தான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்.
ஏய் இங்க வா.
ஏன்டா என்னை போட்டு உழுப்பி எடுக்கிற? ஏன் எப்படி எடுக்கிற? ஏன்டா அவதாரம் மேல நான் என்ன பாவம் செஞ்சேனா?
நீ எதை என்னத்தை காமிச்சு என் புருஷனை மயக்க?
நான் பெத்தேன் பிறந்தேன்.
எந்த ஊர்ல புருஷனை வந்து பொண்டாட்டி பெத்தேன் பிறந்தானோ ஒப்பு.
நீ என்னதே கும்பிட்டு விழுந்தேனாலும் என் புருஷன் உனக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். எந்திரி
ஆமா நீயே நீ
எந்திரிம்பா.
ஈனத்தை செல்லப்பாரு ஈனத்தை.
நான் இளங்கொடிய போட போறேன்.
நீ
ரெடி குந்தாணி சிரிக்கி.
ஏண்டி நரம்பு ஒத்தி?
என் வாழ்க்கையில நீ அடியே உன்னை இதுல
ஏண்டி நீ நரம்பு மாதிரி இருந்துட்டு என்னைய போட்டு
என் புருஷன் என்ன பாவம்?
ஏய் இது என்னடா இது கருந்தூணு மாதிரி இவ எனக்கு படபடன்னு வர்ற. டேய் 108 அடிங்கடா.
ஐயோ என் புருஷன் என்ன பாவம் செஞ்சையோ?
ஏய் முளைக்குச்சி மாதிரி குத்துது இது.
என் புருஷன், என் புருஷன் என்னத்தை காமிச்சு மயக்கின?
ஏய் ஐயோ
எந்த யூனிட்டை காமிச்சிட்டு என் புருஷனை மயக்கின?
ஏய் இதை பொத்துடி
இது என்னடி குத்துது எனக்கு?
என்ன அவதாரி பேர அவதாரி பேர அதை போய் இளைய முடியாவா? இது இளைய முடியாவா? என்னை பருத்தி தேவடியான்றா? நான் பருத்தி எடுக்கையிலே கன்னத்துல அடிப்பேன், கிண்ணத்துல அடிப்பேன்னு பார்த்தா கன்னத்துல தான் அடிக்கிறேன்.
மச்சான் பருத்தியில பஞ்சு வந்துருச்சா?
உன் மூஞ்சிய
பஞ்சு வந்துருச்சு வச்சுக்கிறியா வாயில?
ரெண்டு பேரும் சண்டை போட வேணாம்.
ஆமா சண்டை வேணா பா.
ஏய்
என் தொழில்
இன்னைக்கு மேடையை உடைக்க போறாங்க.
ஐயா அப்பா உன் புருஷனை நீயே வச்சுக்கத்தான் நானும் சும்மா கூட இருந்துட்டு போறேன். நான் ரெண்டு வெள்ளரிக்காய் கேரட் இதுக்கெல்லாம் வாங்கிக்கிறேன், நீயே வச்சுக்க. வெஞ்சனம் வச்சு கடிச்சுக்கிறேன். எனக்கு அதான் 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 உன்னோட நான் முடியாது சாமி.
வெள்ளரிக்காயை வச்சு என்னடி பண்ணுவ?
யானை தும்பிச்சங்கை போட்ட மாதிரி இருக்குமே.
வெள்ளரிக்காயை வச்சு என்ன பண்ணுவ?
ஐயோ உன்னோட முடியாது சாமி.
ஏன் ஏன்
ஆத்தா உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது.
நீ மூடுடி.
நீ தானே அங்கே போய் ஆட்டிக்கிட்டு திரி, எனக்கு வேணாம். இந்த பொழப்பும் சரி.
உங்ககிட்ட இருக்கு ஆட்டுவ, என்கிட்ட என்னடி இருக்கு நான் ஆட்ட?
ஐயோ
என்னடா சிராக்ஸ் எடுத்த மிஷின் மாதிரி இருக்கு. என்னடா இது? என்னடா இங்கே
கலியில சிரிக்கிறத.
என்னடா
மச்சான் அவளுக்கு ஒரு லவுக்க தச்சு கொடுக்க வேண்டியதானே.
சைஸு சேரலை, சாயிண்ட் பூரா பிரியுது.
சேரலையா?
நான் என்ன செய்வேன்?
அங்கேயும் சேரலையா?
இதுக்கு தானே பொழந்தேன். தங்கச்சி
ஏ மச்சான் மச்சான்
ஏய்
தங்கச்சி என் மச்சானுக்கு உதட்டோட உதடா முத்தம் கொடுமா.
உன் மச்சானுக்கு நான் கொடுக்காம இருப்பேன் அண்ணே.
ஏய் பரம்புக்கூடிய தாண்ட முடியாது.
ஏய் பரமக்குடி நான் தாண்ட முடியாது. நான் என் அண்ணன் ஆசையை நிறைவேற்றாம போக மாட்டேன்.
என்னடி குத்துது?
தங்கச்சி
ஏதோ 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 வரும்
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளைச்சு என்னை பாரு புரியும்.
நிலவ போலே பல வழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. நிலவ போலே பல வழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. பல வழங்குது கிருகிருங்குது, பல வழங்குது கிரு. ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், அந்த கிழக்கு வளர்ச்சி என்ன பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி எப்படி எப்படி.
மயக்கம்
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் வெறப்பு வந்தது.
அண்ணா வணக்கம்ண்ணா.
கருளு புரு.
யாரடி நீ மோகினி?
நான் தான் உன் நாத்துனா, இவர் ஏத்துனா நான் நாத்துனா.
எப்படி நாத்துனா? நான் இவங்களையும் பார்த்ததில்ல,
ஆகா ஆகா, சைக்கிள் பல்லு எப்படி ஆடுது.
அது மாதிரிதான் இருக்கு.
இது உன
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது.
இதுக்கு தானே குதி நேரம் பார்த்து
இவங்க யாருங்கண்ணா?
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
ஊட்டத்தில் தண்ணி அமர்த்தி எடுத்த கறிக்கட்டை மாதிரி இது யானை தும்புச்சங்கை மாதிரி என்னை சித்திர
இவங்க
மச்சான், அது ரெண்டையும் வச்சு எப்படி மச்சான் மெயின்டைன் பண்றீங்க?
கெடாமத்துவேன். இது உன் குழந்தையா இளைய வடி.
அவங்க அப்புறம் என்ன?
மரியாதையா போருங்கடா டேய்.
எப்படி நாத்துனா?
இருட்டு தேவனி.
அதுதான் சொன்னல, அவர் ஏத்துனாரு நான் உங்க நாத்துனாருன்னு இடத்த காமிக்கிறாங்க.
என்ன சொன்னீங்க? காமிக்காதீங்க காமிக்காதீங்க, பயந்துருவேன்.
ஏத்தா
பொம்பளை பிள்ளை முத அடக்க ஒடுக்க முத முக்கியம் வேணும். எங்க
எது
ஏய், நீ அடக்கத்தை காமி, நான் ஒடுக்கத்தை காமிக்கிறேன்.
உன் ஒடுக்கத்தை காமி.
இல்லை இல்லை, நீ முத அடக்கத்தை காமி.
முத அங்க போய் காமிக்க.
அடக்கத்தை காமிடி.
இது அடக்கம்.
அதே அடக்கம் பண்ண மாதிரி தானே இருக்க.
என் ஒடுக்கத்தை பார்க்குறியா?
இதுக்கு தானே இப்போ சுற்றி விட்டு பொழந்தேன்.
என் ஒடுக்கத்தை பார்க்குறியாடி?
ஆளலாய் ஆளோலஞ்சோ ஆளோலமே.
ஆலோலம் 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 சோலோலமே ஆலோலம். லால லால லா லால லால லா லால லால லா லால லால லா. அண்ணங்களா தாரங்களா அழகான பச்சிகளா.
என்னடா மாடு தலை போட்டது மாதிரி. தங்கச்சி தங்கச்சி, இது வேற மாதிரி மாடு முடிஞ்சோம்.
அண்ணா ஆளுக்கு ஒரு பக்கம் நின்னு
மத்த ஆளுக்கு ஒரு திசையில நின்று
நானும் எகன இருக்க,
இதுக்கு தானே காலை சுற்றி விட்டு பொழந்தேன்.
நான் மேல நின்னு பாக்குறேன்.
நான் கீழே நிக்கிறேன்.
நான் மிளகாத்தூள் அள்ளி போடுறேன்.
நான் நடுவுல.
என்னடா
என்ன
சோ மாத்தா
ஆலோலம் சோ
இங்கே வரு பாவாடை இல்லாமல் டிஎஸ் பட்டி பேர் பாக்ஸ் கவரை கட்டிட்டு வந்துக்கிட்டு.
இன்னைக்கு தானே பரமக்குடியெல்லாம் பேசுவாங்க. பெரும்பத்தூர்ல போய் ராதாகிருஷ்ணன் என்ன செஞ்சான்னு கேட்டா,
என்ன கேட்பாங்க?
பெருமையா பேச.
ஆமா நாளைக்கு பரமக்குடி, பார்த்திபனூர், ராம்நாடு வரைக்கும் பேசுவாங்க.
ராமநாடு பெரும்பச்சேரில் புலம்பு.
பெரும்பத்தூர்ல ராதாகிருஷ்ணன் என்ன செஞ்சான்னு கேட்டா பூரா நாளைக்கு பூரா அந்த பேச்சாத்தே இருக்கும்.
அப்படி என்னென்ன பேசுவாங்க?
பெரும்பத்தூர்ல ராதாகிருஷ்ணன் மதுரை புருங்க. ஹலோ ஹலோ,
ஆத்தி
ஏய் முத்தன், ஏய் எந்திரிச்சு போப்பா, எந்திரிச்சு போறே உனக்கு கள்ளக்குடி.
ஐயோ கல்லு கொண்டேரி.